அனைவருக்கும் எனது வணக்கம். தெரிந்து கொள்வோம். இந்த சேனலில் என்ன வீடியோ எடுக்க போகிறேன்னா, எது சம்மந்தப்பட்ட வீடியோ என்றால் இந்த வீடியோ தான். எது? India, Jammu Kashmir, Pakistan இந்த மூன்று நாடுகளுக்கும் உள்ள பிரச்சனை. பிரச்சனை இப்போ என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. இந்தியாவில், பாகிஸ்தான்லேயும் தெரியாது, ஜம்மு காஷ்மீர்லேயும் தெரியாது. இதெல்லாம் என்ன தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். Jammu Kashmir, India, Pakistan இந்த நாடுகளை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தா தெரியும். எவ்வளவோ சொல்லியிருக்கேன். ஓகே, அந்த தொடர்ச்சி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நாடுகளை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நான் சொல்கிறேன். இப்போ அந்த Jammu Kashmir இருக்குதுல்ல, Jammu Kashmir நாட்டை முதன் முதல்ல ஆண்ட சுல்தான்கள் வந்து முஸ்லீம் சுல்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூறாம் ஆண்டு அந்த டைமில் முஸ்லீம் சுல்தானெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கா வந்திருக்காங்கல்ல, அதில் வந்து ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டில் ஆப்கானிஸ்தான் சுல்தான், ஆப்கானிஸ்தான் சுல்தான்னு நம்ம முதல்ல எடுத்ததுமே சொல்ல முடியாது. அவர் ஆப்கானிஸ்தானில் உள்ள ஒரு முஸ்லீம் மேன் வந்து ஜம்மு காஷ்மீரில் ராஜாவாக இருந்திருக்காரு. அது எப்படி வந்தார் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீரில் சுல்தானாக இருந்திருக்காரு. அந்த ஆப்கானிஸ்தானில் உள்ள, ஆப்கானிஸ்தான் நாட்டில் உள்ள ஒரு முஸ்லீம் மேன் வந்து அந்த நாட்டை ஜம்மு காஷ்மீரை ஆண்டிருக்காரு. ஆண்டு ஆண் ஆண்டதுன்னா ஆட்சி பண்ணியிருக்காரு. ஓகே, அவர் ராஜாவாக இருந்திருக்காரு. அவர் பேர் அமா அமாட் ஷா துரானின்னு நினைக்கிறேன், அமாட் ஷா துரானி. ஓகே, இவர் வந்து ஜம்மு காஷ்மீரை ஆட்சி பண்ணியிருக்காரு. இவருக்கு பிறகு சிங் பரம்பரை வந்துருச்சு. இந்து மதத்தை சேர்ந்த சிங் பரம்பரை வந்துருச்சு. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஜம்மு காஷ்மீரில் கடைசியாக ஆண்ட ராஜா வந்து ஹரி சிங், ஹரி சிங் மகாராஜா. ஓகே, அவருக்கு முன்ன ஜெனரேஷன் தொடக்கத்தில் வந்தது எது? குலாப் சிங் தானே. குலாப் குலாப் சிங்க்கு அடுத்து தான் எல்லாம் நிறையா சிங் பரம்பரையாக எல்லாம் வந்து அப்புறம் இவர் ஹரி சிங்கோட முடிஞ்சிருச்சு இந்த pakistan பிரச்சனைனால. ஓகே, ஸோ அப்போ அந்த ஆயிரத்து எழு ஆயிரத்து எழுநூறு எழுநூறாம் ஆண்டுகளில் இவர் pakistan துரானி இருக்கார்ல, அமாட் அமாட் ஷா துரானின்னு நினைக்கிறேன். அவர் அவர் ஆப்கானிஸ்தானில் உள்ளவர். அவர் சுல்தானாக இருந்திருக்காரு. அவர் அவர் வந்து அவருக்கு பிறகு அவருக்கு பிறகுன்னா வந்து துரானி இருக்கார ஆப்கானிஸ்தானில் உள்ளவர், அவர் ராஜாவாக கொஞ்ச நாள் இருந்தார்ல, அவர் வந்து அவரே வந்து அந்த வேலையை வந்து ரிசைன் பண்ணல. எனக்கு இந்த ராஜா பதவி வேண்டாம் அப்படின்னு அந்த துரானி இருக்கார, அவர் வந்து அந்த அவரோட ராஜா பதவியை ரிசைன் பண்ணல, எனக்கு வேண்டான்னு வேண்டான்னு சொல்லி இவர்கிட்ட குலாப் சிங்கிட்ட அவரே கொடுக்கல, கொடுக்க வச்சிருக்கிறாங்க. யார்? india நாட்டில் உள்ள இவங்க யார்? ஹிந்து மதத்தை சேர்ந்த சிங் ஆளுங்க. அவங்க அந்த காலத்தில் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டில் இந்தியாவில் உள்ள சிங் ஆளுங்க, அதாவது நார்த் india, இந்தியாவில் நார்த் india சவுத் இந்தியான்னு இருக்குது. சவுத் india வந்து தமிழர்கள் வாழ்கிற நாடு. தமிழர்கள்னால் இப்போ வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் எல்லாமே வந்து சவுத் இந்தியாவில் வாழ்ந்துருக்காங்க. நார்த் இந்தியாவில் சிங் வங்காளிங்க வாழ்ந்துருக்காங்க, வங்காளிங்களும் இருந்திருக்காங்க, மற்ற மற்ற ஜாதிங்களும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்தியாவில் வாழ்ந்துருக்காங்க. ஓகே, அந்த சமயத்தில் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு, அந்த காலத்தில் நான் சொல்கிறேன், அந்த காலத்தில் வாழ்ந்த சிங் ஆளுங்க நார்த் இந்தியாவில் உள்ளவங்க, அவங்க வந்து ஜம்மு காஷ்மீரில் அந்த அமாட் அமாட் ஷா துரானி ஆப்கானிஸ்தானில் உள்ள சுல்தான், அவருக்கு பிறகு இவரை கொண்டு வந்துட்டாங்க. யார? குலாப் சிங்கை கொண்டு வந்துட்டாங்க. சிங் பரம்பரை ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு கொண்டு வந்துட்டாங்க. ஜம்மு காஷ்மீருக்கு ராஜாவாக கொண்டு வந்துட்டாங்க குலாப் சிங்கை. குலாப் சிங்க்கு முன்ன யார் இருந்தா? முஸ்லீம் சுல்தான், ஆப்கானிஸ்தான் சுல்தான். அவர் தான் ஆட்சி பண்ணினாரு ஜம்மு காஷ்மீரை. அவர் ஆட்சியில் இருக்கிறப்ப தான் கொஞ்ச நாள் தான் இருந்தார் போல் இருக்குது. யார்? அந்த அமாட் அமாட் ஷா துரானிங்கிறவர் வந்து, இந்த பாருங்க அந்த போட்டோ அங்கே வைக்கிறேன் பாருங்க, அவர் கொஞ்ச நாள் தான் இருந்திருக்காரு. அந்த டைமில் இந்த இந்தியாவில் உள்ள சிங் பரம்பரை இருக்குதுல்ல, சிங் ஆளுங்க, நார்த் இந்தியாவில் உள்ளவங்க, அவங்க என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா, இவரை கொண்டு வந்துட்டாங்க, சிங் பரம்பரையாக கொண்டு வந்துட்டாங்க. அந்த வேலையை வந்து அஹ்மத் ஷா துரானி ரிசைன் பண்ணலை. அவர் ராஜாவாக இருந்தார். ஆனால் அவருக்கு பிறகு அவர் பதவியை அவரே வந்து குலாப் சிங்க்கு கொடுக்கல. இந்தியாவில் உள்ள, நார்த் இந்தியாவில் உள்ள இவங்க நார்த் இந்தியாவில் உள்ள சிங் ஆளுங்க இருக்காங்கல்ல, சிங் மதத்தை சேர்ந்தவங்க, அவங்க கொண்டு வந்துட்டாங்க, அவங்க மாற்றிட்டாங்க. ம் அவரை அந்த பதவியை வந்து ரிசைன் பண்ணி இந்த நீ எடுத்துக்கோ அப்படின்னு சிங் குலாப் சிங் கிட்ட கொடுக்கல. ஓகே, இது வந்து வலுக்கட்டாயமாக துரானி இருக்கார்ல, அஹ்மத் ஷா துரானி, அவரை வலுக்கட்டாயமாக பதவியிலிருந்து இறக்கிட்டு இந்த குலாப் சிங் குலாப் சிங் சிங் பரம்பரையை ஜம்மு காஷ்மீருக்கு கொண்டு வந்திருக்காங்க. யார்? இந்தியாவில் உள்ள, நார்த் இந்தியாவில் உள்ள சிங் ஆளுங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆப்கானிஸ்தானில் உள்ளவர் அவருக்கு முன்னமும் வந்து எல்லாம் முஸ்லீம் சுல்தானுங்க தான். அதனால தான் நீங்களே பார்க்கலாம் பாருங்க. ஓகே, இப்போ ஜம்மு காஷ்மீரில் முஸ்லீம் மக்கள் ஏன் அதிகமாக இருந்தாங்க அதை நீங்கள் முதல்ல பார்க்கணும். ஏன் முஸ்லீம் மக்கள் அதிகமாக இருக்காங்க இப்போவும்? தொண்ணூறு சதவீதத்துக்கிட்ட எல்லாம் முஸ்லீம் மக்கள் தான். தொண்ணூறோ தொண்ணூத்தாறோ தெரில, ஆனால் அதிகமான பேர் எல்லாம் முஸ்லீம் தான் ஜம்மு காஷ்மீரில். ம் இப்போ வந்து எல்லாம் போயிட்டாங்க, குடியேறி அங்கே போயிட்டாங்க. இந்தியாவிலிருந்து சிங் பரம்பரை அங்கே போயிருச்சு. எங்கே எதுக்கு போயிருச்சு? ஜம்மு காஷ்மீருக்கு போயிருச்சு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டாங்கல்ல. அந்த முண்டாசுக்காரனுங்க, அங்கே முண்டை முண்டாசு மாதிரி இந்த கொண்டை கட்டிக்குவாங்களே வங்காளிங்க, அவங்க வங்காளின்னு சொல்ல முடியாது, வங்காளின்னு சொல்லலாம், சிங் ஆளுங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ ஜம்மு காஷ்மீரில் உள்ள ராஜா அந்த காலத்தில் முஸ்லீம்லேருந்து எப்படி மாறினாங்க, ஹிந்து மதத்துக்குள்ள ராஜாவாக எப்படி மாறினாங்கன்னா அது வேற யாரும் இல்லை, இந்தியாவில் உள்ள நார்த் இந்தியாவில் உள்ள சிங் ஆளுங்க. அவங்க அந்த காலத்தில் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு எல்லாம் மாற்றிட்டாங்க. இவர் ஆப்கானிஸ்தான் சுல்தானை இறக்கிட்டு ஹிந்து மதத்தை சேர்ந்த இந்தியாவில் உள்ள சிங் பரம்பரையாக கொண்டு வந்துட்டாங்க. கதை இப்படி தான் போகுது. ஆ?
ஓகே, அதுவும் வந்து இந்த நாட்டில் இருக்கிறது வந்து முஸ்லீம் மக்கள் தான் நிறையா. அதனால தான் பாகிஸ்தான்காரங்க விடலை அந்த காலத்தில். ஓகே, பெரிய கதை நடந்திருக்குது. india வந்து என்ன செல்வாக்கு பெற்ற நாடு. உலகத்தில் உள்ள பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இந்தியாவுக்கு தான் படையெடுத்து போகிறாங்க. காரணம் என்ன? india நல்ல நாடா. ஆனால் india நாடு பண்ணின ஊழல் அந்த காலத்தில் ஆப்கானிஸ்தான் சுல்தானை இறக்கிட்டு சிங் பரம்பரையை கொண்டு வந்து ராஜாவாக வச்சுட்டாங்க. அந்த சிங் பரம்பரை வந்து ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டுக்கிட்ட வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எழுநூறோ ஆயிரத்தி எண்ணூறோ அந்த டைமில் சிங் பரம்பரை ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்குது. ஓகே, அந்த நாட்டுக்குள்ளே அதுவும் தனி நாடு தானே, இது இந்தியாவோட சேர்ந்தது இல்லையே. அதுக்கு பிறகு தான் வந்து இந்த india வந்து pakistan இவங்க இவங்க இவங்கனால பிரச்சனைன்னு india எழுதி வாங்கிக்கிச்சு Jammu Kashmir. ஏன் தைரியமாக எழுதி வாங்குச்சுன்னா இதை நான் சொல்லிட்டேன். காரணம், ஜம்மு காஷ்மீருக்கு ராஜாவா சிங் பரம்பரையை கொண்டு வந்தது இந்தியாவில் உள்ள நார்த் இந்தியாவில் உள்ள சிங் ஆளுங்க இவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதனால தான் அழகாக எழுதி வாங்கிட்டாங்க நாட்டை. யார்? india எழுதி வாங்கிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் வாங்கிச்சுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தேழில் சுதந்திரம் அடைஞ்சது india, நாற்பத்தெட்டு முடிஞ்சு நாற்பத்தொம்போதில் எழுதி வாங்கிச்சுன்னு நினைக்கிறேன். நாற்பத்தொம்போதோ நாற்பத்தெட்டோ தெரில, சரியாக நினைவில்லை. அந்த டைமில் எழுதி வாங்கிக்கிட்டாங்க. யார் எழுதி வாங்கிட்டா? india. இந்தியாவுக்கு அவ்வளோ துணிச்சல். காரணம் என்ன? இந்தியாவில் உள்ளவங்க தான் வந்து ஹரி சிங் பரம்பரையை கொண்டு வந்திருக்கிறாங்க. எதில்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூறாம் ஆண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு முன்னே இருந்தது அமாட் ஷா துரானி. இவர் வந்து ஆப்கானிஸ்தான் சுல்தான். அவர் தான் கொஞ்ச நாள் ஆண்டிருக்காங்க. இந்த நார்த் இந்தியாவில் உள்ள சிங் பரம்பரை அவரை இறக்கி விட்டு என்ன பண்ண என்ன பண்ணாங்கன்னு தெரில. அவரை அவர் வந்து நாட்டை வந்து குலாப் சிங்கிட்ட கொடுத்துட்டார், அவர் வாங்கிக்கிட்டார். ஓகே, இது இதெல்லாம் வந்து பண்ணினது வந்து இந்தியாவில் உள்ள சிங் பரம்பரை. ஓகே, நான் இதை சொல்லிக்கிறேன். ஓகே, இதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நான் இப்போ இது வந்து இந்த வீடியோ நான் ரொம்ப நேரம் நீ பேசிட்டேன், இதை எடிட்டிங் பண்ணி சுருக்கமாக நான் கொண்டு வரேன். ஓகே, தெரியாத விஷயங்களை மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது இருக்காது, உண்மை இல்லை அப்படின்னா பாகிஸ்தான்காரங்க ஏன் போய் Jammu Kashmir நாட்டுக்கு ஏன் போராடிக்கிட்டு இருந்தாங்க? அந்த நாடு எனக்கு வேணும்னு. ஏன்னா பாகிஸ்தானுக்கு பக்கத்தில் உள்ளது தான் என்ன நாடு?
ஆப்கானிஸ்தான் நாடு பக்கம்தான் இருக்குது. இந்த பக்கம் pakistan, அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான். ஏன் இவங்க ஏன் போராடிக்கிட்டு கிடந்தாங்க அந்த காலத்துலேருந்து? எவ்வளோ சண்டை வந்துச்சு நினச்சி பாருங்கள். எவ்வளோ பேர் இறந்தாங்க. pakistan இல் உள்ளவங்களும் இறந்தாங்க தானே, இவங்க தானே ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த Jammu Kashmir நாட்டுக்கு. ஏன் ஃபைட் பண்ணாங்க? Jammu Kashmir நாட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆப்கானிஸ்தான் நாடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட்டில் உள்ள ராஜா தான் ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு ராஜாவாக இருந்திருக்காரு, ஜம்மு காஷ்மீருக்கு இருந்திருக்காரு. ஓகே, இதனால தான் பாகிஸ்தான்காரங்க விடலை, கடைசி வரைக்கும் விடலை. எனக்கு அந்த இடம் வேணும் வேணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ஓகே, இதான் காரணம், நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் நான் வந்து முட்டாள்தனமாக பேசுகிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாமே உண்மை. யாருமே யூடியூப்பில் உள்ளவங்க அலசி ஆராய மாட்டாங்க, மேலோட்டமாக தான் பார்ப்பாங்க. அதோட பின்னணியெல்லாம் எப்படி இருக்கும், எதனால இருக்கும், யாரால இருக்கும்ன்ட்டு எல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு தெரியுது மனசுக்கு இந்தியாவில் உள்ளவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. அதாவது இந்தியாவில் உள்ளவங்க இப்போ உள்ளவங்க நல்லவங்க, இப்போ உள்ள இந்தியாவில் உள்ள பொலிட்டிக்கில் உள்ளவங்க எல்லாருமே நல்லவங்க, நான் கெட்டவங்கன்னு நான் சொல்ல. ஆனால் நாட்டை கொடுக்க மாட்டுறாங்களே. சரி, இப்போ ஹரிசிங்கோட மகன் கரண் சிங், அவர் அவரோட பிள்ளைங்க, அவரோட பேர பிள்ளைங்க எல்லாமே ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஏன் வந்து india நாடு இன்னமும் வந்து எழுபத்தஞ்சி வருஷம் ஆகுது இந்த வருஷத்தோட, இன்னும் அந்த நாட்டை வந்து Jammu Kashmir நாட்டை ஏன் வந்து இதுக்கு ஜம்மு காஷ்மீரில் உள்ள அந்த ஹரிசிங்கோட மகனுக்கு கொடுக்கல? இவர் இருக்கார்ல கரண் சிங், அவரு வயசாச்சு, இருந்தாலும் அவருக்கு பிள்ளைங்க இருக்குது இல்லை. அந்த பிள்ளைங்களில் வந்து மூத்த பிள்ளை யார், அதுக்கு தான் சேரும். அதுதான் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு ராணியாக வரும். அந்த மொத பிள்ளை பொம்பளை பிள்ளை, கரண் சிங்கோட பிள்ளை. ஓகே, ஹரிசிங்கோட பேத்தி, மொத இது வந்து பேத்தி. அந்த பேத்தி அந்த பிள்ளைக்கு தான் வந்து கிடைக்கும், அந்த பிள்ளைக்கு தான் ராணி பதவி கிடைக்கும். இந்த இவங்க பாருங்கள், ஃபோட்டோ வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த அம்மாவுக்கு தான் கிடைக்கும். விட்டாங்களா? india இந்திய அரசாங்கம் கொடுத்துச்சா? நாட்டை கொடுத்துச்சா? இன்னமும் கொடுத்துச்சா? எழுபத்தஞ்சி வருஷம் ஆகுது, இன்னமும் கொடுக்கல நாட்டை. india நாடு எடுத்து வச்சுக்கிச்சு. ம் காரணம் ஏன்? அந்த ஹரிசிங் பரம்பரை வந்து இந்தியாவில் உள்ள பரம்பரை, இந்தியாவில் உள்ளவங்க அந்த ஹரிசிங் பரம்பரையை ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டு கொண்டு வந்தவங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம். ம் எழுபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் இப்பவும் அந்த கதை வந்து இருக்குது. இப்போ யோசிச்சு பார்த்தாங்களே இந்தியாவில் பொலிட்டிக்கில் உள்ளவங்க அவங்களுக்கு நல்லா புரியும் யா என்னவா இருக்கும் காரணம்ன்ட்டு அவங்களுக்கு தெரியும். Jammu Kashmir நாட்டை வந்து இந்திய அரசாங்கம் ஏன் வந்து இவருக்கு கொடுக்கல, கரண் சிங்க்கு ஏன் கொடுக்கல அந்த நாட்டை? கரண் சிங்க்கு கொடுத்தா கரண் சிங்கோட கரண் சிங் ஆட்சி பண்ண முடியாது. தொண்ணூறு வயசுக்கு மேலே ஆச்சு. அவர் வந்து உக்காந்து தான் கிடப்பாருன்னு நினைக்கிறேன். உடம்பு முடியாமல் இருக்கார் போல் இருக்குது. வயசாச்சு இல்லை, தொண்ணூறு வயசு. வயசானவங்க வீட்டில் ரெஸ்ட்டு தானே எடுக்கணும். ஸோ அப்போ அவர்கிட்ட ஒப்படைச்சிருந்தா அவர் வந்து அவர் மக மூத்த பிள்ளை, மகனும் வர முடியாது, மூத்த பிள்ளை அந்த பிள்ளை ஒரு பிள்ளை இருக்குது, இதான் இவங்க இவங்க தான் வர முடியும் ராஜ ராணியை. ஓகே, இதெல்லாம் ஏன் தெரில? அந்த காலத்து கதை முடிஞ்சுது முடிஞ்சுது. ஸோ இந்த காலத்தில் அந்த நாட்டை வந்து திருப்பி கொடுக்கணுமா இல்லையா? ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஹரி சிங்கோட வாரிசுங்க அங்கே இருக்காங்க, கொடுக்கணுமா இல்லையா? கரண் சிங்க்கு கொடுக்கணுமா இல்லையா? ஒப்படைக்கணுமா இல்லையா? அவர் அவர் மகளை ராணியாக கொண்டு வருவாரா ஜம்மு காஷ்மீருக்கு? ஏன் இதெல்லாம் புரிய மாட்டுது? ஏன் எல்லாம் india இப்படி பண்ணுது? ஆசை, மண்ணாசை, அந்த இடத்த எடுத்துக்கிட்டாங்களாம், அந்த அதனால கொடுக்க மாட்றாங்க. நான் எடுத்தாச்சு, அது எனக்கு சொந்தமாச்சு, நான் கொடுக்க மாட்டேன். கொடுக்கலையா வச்சுக்கோ, india வச்சுக்கோங்க, அந்த நாட்டை வச்சுக்கோங்க. ஓகே, இவ்வளோதான். நான் இதோட நான் J. Lalitha இந்த இதோட நான் J. Lalitha இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அனைவருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ ஆஃப் பண்ணுறேன். ஓகேயா வியூவர்ஸ்?